ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன். மீன் வந்து வரத்து அதிகம் இல்லை, நெத்திலியாக தான் வந்துட்டு இருந்து. குட்டி குட்டி நெத்திலி பார்த்துக்கோங்க. ஆமாம், இப்போ மீன் வந்து தடைக்காலம் வேற, அதனால மீன் கிடைக்கிறது கஷ்டம்தான். நெத்திலி ரொம்ப பொடி நெத்திலி, ஆயிரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் ஆஞ்சி எடுக்கிறதுக்கு. போட்டில் தான் வாங்கினேன். அவங்க நூறுரூவாய்க்கு வாங்குங்க அப்படின்னாங்க. இல்லை ஐம்பது ரூபாய்க்கு போதும்னே சொன்னேன். நூறுரூவாய்க்குன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். ஆஞ்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். பஞ்சு கிழவா அங்கே துள்ளிட்டு கிடந்தது மீன். இந்த பாருங்க, இந்த பொடி நெத்திலி தான், கருப்பு நெத்திலி ஐம்பது ரூபாய் இவ்வளவும். அப்புறம் இந்த மீன் இவ்வளோ போட்டில் தான் இதுவும் வாங்கினேன், ஐம்பது ரூபாய்க்கு சொன்னாங்க. பண்ணாமுட்டி, பஞ்சு கலவா, இது நாங்கள் பஞ்சு கலவா சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் நாக்கு மீன் ரெண்டு, சின்னது தான் நாக்கு மீன். ஒரு காரல் வச்சிருக்கு, ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ மீனும். ஒரு வாழை, இதை முள் வாழை பார்த்துக்கோங்க, துப்பு வாழை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாவாழையை விட இது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இந்த மீன் என்னது? பெரிய மீன், அந்த மஞ்சள் கலரு.
எதியா இதானே, இது பண்ணாமுட்டி, பார்க்க அழகா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அது அழகா பார்க்கவே நல்லா இருக்கு.
இதான் ஒரிஜினல் பண்ணாமுட்டி பார்த்துக்கோங்க.
ஒரு மாதிரி வாலில் மஞ்சள் இருக்கு.
ஆமாம், கத்தாழை முட்டிலாம் நல்லா இருக்காது, சோத்து முட்டியும் நல்லா இருக்காது, இது நல்லா இருக்கும். இவ்வளோ மீன், இது ஐம்பது, அது ஐம்பது. மொத்தம் இன்னைக்கு மீன் வாங்கின செலவு நூறு ரூபாய். இந்த மீனோட ரேட்டு அதிகமாக கம்மியான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.